நாலு பேரையுமே மூன்று மூன்று விஷயங்களுக்கு இவர்கள் தான் உத்தேசியர் அப்படின்னு நினைச்சிருக்கணுமா ஒவ்வொருத்தருக்கும். நாலு மூணு பன்னெண்டு விஷயம் சொல்ல போறார். நாலு பேர் யார்? ஸ்ரீ வைஷ்ணவர்கள், ஆச்சாரியன், பிராட்டி, ஈஸ்வரன். இந்த நாலு பேரிடத்திலையும் மூணு மூணு விஷயமா அவர்களை உத்தேசியர், அவர்களை நோக்கி இவர்தான் இதற்காக அப்படின்னு அவங்களிடத்துல இதனால ஈடுபட்டு இருக்கணும். இது இவர்களாலதான் கிடைக்கிறதுன்னு அவர்களே உத்தேசியர் அப்படின்னா அதே ஏன் அவங்க கிட்ட இது இந்த விஷயத்துக்கு இவங்கதான், இவங்களை வச்சுதான் இது நமக்கு கிடைக்கும் அப்படின்னு உத்தேசியராக இருக்க வேண்டும் என்று ரொம்ப அழகா சொல்ல போறார். அது என்ன நாலு நாளுக்கு மூணு மூணு என்னென்ன சொல்றார் என்று பார்ப்போம். இப்ப படிக்க ஆரம்பிக்கிறேன். எம்பெருமானாரை எம்பார் கேட்டபடி ஸ்ரீ வைஷ்ணவர்களையும் ஒண்ணுன்னு போட்டுக்கோங்க, ஆச்சாரியனையும் ரெண்டுன்னு போட்டுக்கோங்க, பிராட்டியையும் மூன்றுன்னு போட்டுக்கோங்க, எம்பெருமானையும் நாலுன்னு போட்டுக்கோங்க. நினைக்கும்படி என் அவங்களை என்னன்னு நினைச்சுக்கணும் சுவாமி என்று கேட்க உடையவர் அருளி செய்தபடி. ராமானுசருடைய வாக்கியம் நன்னா கேட்டுக்கோங்க. உடையவர் அருளி செய்தபடி. சரி, ஆச்சாரியன் மூன்றாலே உத்தேசன். அழகா ரெண்டு இன்வெர்டட் கமாக்குள்ள போட்டுருங்கோ. அப்ப ஆச்சாரியன் யார்? மூன்று விஷயங்களால ஆச்சாரியன் தான் உத்தேசியன். இதனாலதான் ஆச்சாரியனை இப்படி நினைத்திருக்க வேண்டும். இந்த மூன்று விஷயங்களுக்கு இவர்தான் கடவர், இவர்தான் நமக்கு பிரதர் அப்படின்னு நினைக்கணுமா? அது மூன்று விஷயத்தாலே. அடுத்தது, சேதனன் பண்ணின கர்மானுகுணமான சம்சாரத்திலே அசக்தனாய் போரும்படி பண்ணுகிற உபாயத்தாலே ஸ்ரீ வைஷ்ணவர்கள் உத்தேசியர்கள். இதை ஒரு இன்வெர்டட் கமால போட்டுக்கோங்க. இது ரெண்டாவது. இவர்கள் என்ன சொல்றார்? ஆச்சாரியன் எதுன்னு விவரணம் சொல்ல, ஆனா ஸ்ரீ வைஷ்ணவர்கள் மாத்திரம் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறார். ஆச்சாரியன் மூன்று விஷயத்தினால உத்தேசியர் என்னன்னு பின்னாடி சொல்ல போறார். இப்ப ஸ்ரீ வைஷ்ணவர்களுக்கு என்ன பெருமைன்னு சொல்றாரு பாருங்க. சேதனன் பண்ணின கர்மானுகுணமாக சம்சாரத்திலே, இப்ப நாம எப்படி வாழ்ந்துட்டு இருந்தோம்? நாம பிறந்துட்டு நமக்கு கர்மானுகுணமா என்ன பிறவி கிடைச்சதோ, எதை நம்ம அனுபவிக்கணுமோ அதை அனுபவிச்சுட்டு அதிலேயே கிடக்கிறோம். செத்ததன் வயிற்றில் சிறியது பிறந்தால் எத்தை தின்று எங்கே கிடக்கும், அத்தை தின்று அங்கேயே கிடக்கும்னு கிடந்தோம் இல்லையா? அப்படி இருக்கிறவனை நம்ம என்ன பண்றாராம், அந்த சம்சாரத்திலே அசக்தனாய் போரும்படி, அதுல நமக்கு ஈடுபாடு இல்லாம மாதிரி அது வேண்டாம் அப்படின்னு விட்டுட்டு பண்ணுகிற உபாயத்தாலே இதுவா ஈஸ்வரன் விஷயத்துல வந்து சேர்ந்து திருத்தி பண்ணி கொள்றது யார்? ஸ்ரீ வைஷ்ணவர்கள் தானே பண்றாங்க. இல்லைன்னா நம்ம சம்சாரத்திலே உழன்று கொண்டிருப்போம். ரொம்ப சம்சாரத்துல ஈடுபடாதீங்க அப்படின்னு நாலு ஃப்ரெண்ட்ஸ் கிடைப்பாங்க. எந்த ஃப்ரெண்ட்ஸ்? ஸ்ரீ வைஷ்ணவர் ஃப்ரெண்ட்ஸ். அவங்க தானே உபதேசம் பண்றாங்க. ஏன் சுவாமி என்ன இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிற, வாங்க கொஞ்சம் கேட்டு பாருங்க, சுவாமி நல்லா சொல்றாரு, என்ன இந்த சீடியை கேட்டு பாருங்க, இந்த பென்டிரைவ் கொடுக்குறது கொஞ்சம் கேட்டு பாருங்க, இதை டவுன்லோட் பண்ணி பாருங்க அப்படின்னு ஒரு தடவை கேட்கறாங்க. நல்லா இருக்கு, கொஞ்சம் வேற என்ன கண்டென்ட் இருந்தா கொடுங்க அப்படின்னு கேட்கிறோம். மேல மேல கேட்ட உடனே இப்படிதான் நமக்கு தொடர்பு கிடைக்குது. அப்ப அவர்கள் நம்மள என்ன பண்றாங்க, சம்சாரத்திலேயே வழிமாறி போறவர்களை திருப்பி அது வேணாம், அது அசக்தமான விஷயம், அது நமக்கு பிடிச்சதல்ல என்று சொல்லி நல்ல விஷயத்துல திருப்புறாங்க இல்லையா? அந்த வழி, அந்த உபாயத்தை காட்டினதனாலே ஸ்ரீ வைஷ்ணவர்கள் உத்தேசியர்கள். அவங்கள மூன்று விஷயத்துல உத்தேசியர்கள். அடுத்தது பிராட்டியும் மூன்றாலே உத்தேசி. சுவாமி அம்மா அம்மா பிராட்டியும் மூன்று விஷயத்துல உத்தேசி, எம்பெருமான் எம்பெருமானும் மூன்றாலே உத்தேசியன். இப்ப நாலு பேருமே எதனால? மூன்று விஷயங்களால உத்தேசியன். இப்ப முதல்ல என்ன பார்த்தோம்? நாலு பேரை எப்படி நினைச்சுக்கணும்னு கேட்டாரு. இந்த நாலு பேருமே மூணு மூணு விஷயத்தினால நமக்கு உத்தேசியர்கள் அப்படின்னு சொல்ல போறார். அதுல ஒண்ணுன்னு போட்டுக்கோங்க. ஆச்சாரியனை பத்தி முதல்ல சொல்றார். ஆச்சாரியன் எந்த மூன்று விஷயத்தினால உத்தேசியன் அப்படின்னு பார்ப்போம். ஆச்சாரியன் மூன்றாலே உத்தேசியனாகையாவது எது எதுன்னு சொல்றேன் எழுதிக்கோங்கிறார். போட்டு போட்டுக்கோங்க, இதை அண்டர்லைன் பண்ணிக்கோங்க, நல்லா அழகா அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. இந்த மூணு தான் முக்கியமானது. ஆச்சாரியன் எந்த மூணு அப்படின்னு இப்ப சொல்றார். எது? ஞானப்பிரதன், அனுஷ்டான பிரதன், உபாய பிரதன். மூன்று விஷயங்கள் ஆச்சாரியன் உத்தேசியன். எதுக்கு ஆச்சாரியன்? ஆச்சாரியன் என்ன நமக்கு கொடுத்தாருன்னு நினைக்கணும்னு பார்த்தால் என்ன கொடுக்கிறார்? கொடுப்பார், கொடுத்தார், கொடுப்பார், கொடுக்க போகிறார், எல்லாம் என்னவா நினைக்கணும்? இந்த மூணு. எது? ஆச்சாரியன் ஞான பிரதன். ஞான பிரதன்னா ஞானத்தை கொடுப்பவர். நமக்கு ஞானத்தை கொடுக்க போறது யார்? ஆச்சாரியன் தான் கொடுக்க போறார். அப்ப ஞானத்தை கொடுப்பவர். அடுத்தது அனுஷ்டான பிரதன். நம்மை அனுஷ்டானத்திலே நடக்க வைப்பார். தப்பான விஷயங்களை நடக்காமல் ஒழுங்கா இந்த அனுஷ்டானம் அப்படிலாம் செய்யக்கூடாதுப்பா, இது இப்படி செய்யணும் சுவாமி, அந்த கல்யாணத்துல அது கண்ட கோவில கூடாதுங்க, இது செஞ்சிரு, அடுத்து இதை செஞ்சிரு அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு பாருங்க. அப்ப அனுஷ்டான பிரதன் வேத வேதாந்தங்கள்ல சொல்லப்படி சாஸ்திரத்துக்கு அனுகூலமா எப்படி நடந்துக்கணும் அப்படின்னு அனுஷ்டானத்தை கத்துக் கொடுக்குறாரா? ஞானத்தை கொடுக்குறார். எம்பெருமானுக்கே அடியவன் என்ற ஞானத்தை கொடுக்குறார். ரெண்டாவது அனுஷ்டானம் வாழ்நாள்ல எப்படி நடந்துக்கணும்னு சொல்றார். மூன்றாவது உபாய பிரதன். அவரே நடுவுல வழியா இருக்க பாதை, அவர் தானே உபாயம். எம்பெருமானை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு பஞ்சசம்ஸ்காரம் பண்ணி வைக்கிறாரே, அவர் தான் உபாய பிரதன். அப்ப மூணு பிரதன் பாத்திரமா? ஞானத்தை கொடுக்கிறார், அனுஷ்டானத்துல நடக்க வைக்கிறார், எம்பெருமானத்துல கொண்டு சேர்க்கக்கூடிய உபாயமாகவும் இருக்கிறார். நம்ம மூன்று விஷயங்கள் ஆச்சாரியன் கொடுக்கிறார் என்று நினைத்து அதை கொஞ்சம் விவரிக்கிறார். ஆச்சாரியனை எப்படி நினைச்சுக்கணும்னா, இரும்பை பொன்னாக்குவாரை போலே. இதான் கீழே பார்த்தோம் இல்லையா, ரசகுலிகை. அப்ப இரும்பை பொன்னாக்கக்கூடியது எது? ஏதோ ரசகுலிகை. அப்ப நம்ம எல்லாம் எப்படி இருக்கோம்? சம்சாரியை முமுட்சுவாக்கினாரா இல்லையா? எழுதிக்கோங்க அந்த இடத்துல. இரும்பை பொன்னாக்குவாரை போலே ஆச்சாரியன் தான் ரசகுலிகை. அந்த ரசகுலிகை என்ன பண்ணும்? நம்ம சம்சாரியா இருக்கும். இந்த சம்சாரியா சம்சாரத்துல ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய பக்தனை பக்தனை முமுட்சுவாக ஆக்குகிறார். மோட்சத்தில் இச்சை கொண்டவனா மாத்துறார் இல்லையா? அதுதான் இரும்பை பொன்னாக்குவார்னா பக்தனை முமுட்சுவாக ஆக்குகிறார் ஆச்சாரன் என்கின்ற ரசகுலிகை. அப்படியே எழுதியிருக்கார் பாருங்க. சம்சாரத்திலே தத்பரனாய் உருமாய்ந்து கிடந்த என்னை. நாம் எப்படி கிடந்தோம்? சம்சாரத்திலே மத்தவன மாதிரி உண்டியே உடையே என்று ஓடும் அப்படின்னு சொல்றார் இல்லையா? கண்ட விஷயத்துல ஈடுபட்டு கொண்டு சம்சாரத்திலேயே கிடந்துமா. அப்படியே உருமாய்ந்து கிடந்த என்னை சொரூப ஞானத்தை அழித்து கொண்ட நம்ம போன்றவர்களை விஷயீகரித்து, விஷயீகரித்துனா கிருபை பண்ணி, தன்னுடைய அருளாலே தன்னுடைய கிருபையாலே என் அபராதங்களை பொறுப்பித்து, நான் செஞ்ச தவற்றை எல்லாம் தன்னுடைய வாத்சல்ய குணத்தால பொறுத்துக்கிறார். என்னுடைய அபராதங்களை பொறுப்பித்து தனக்காக்கினவன் அன்றோ. அப்ப ஆச்சாரியன் பண்ண காரியம் என்ன? ஞானத்தை கொடுக்கிறார், நல்ல அனுஷ்டானத்துல நடக்க வைக்கிறார். அவரே உபாயமா இருந்து பஞ்சசம்ஸ்காரங்களை பண்ணி பகவானிடத்துல சேர்த்து வைக்கிறார். எப்படி இருந்த என்னை சம்சாரத்திலே ஈடுபட்டு கொண்டு என்னுடைய உருமாய்ந்து போய் கொண்டிருக்கிற என்னை, எப்படி இருந்தேன், பத்தனாய் இருக்கிற என்னை முமுட்சுவாக மாற்றி வைக்கிறார் ஆச்சாரியன் என்ற ரசகுளிகை. ஒண்ணு போட்டு முடிச்சிட்டோம். ரெண்டாவது ஸ்ரீ வைஷ்ணவர்களிடத்தில் முதல்ல எங்க இருக்கிறவங்களை முடிச்சுடுற ஆச்சாரியனை சொல்லிட்டோம். ரெண்டாவது ஸ்ரீ வைஷ்ணவர்கள் எத்தனையோ பேர் நமக்கு கூட சேர்த்து நல்ல விஷயங்களை கூட பேசி பரிமாறிக்கிறோம் இல்லையா, ஒருத்தர் ஒருத்தர். அவர்களெல்லாம் யார்? ஸ்ரீ வைஷ்ணவர்களிடத்தில் உத்தேசிய பிரதிபத்தியாவது இவங்களை எப்படி நினைச்சுக்கணும், இவங்க என்னெல்லாம் நமக்கு பண்ணுவாங்கன்னு நினைக்கணும்னா ஏபிசி போடுங்க. உபாயத்திற்கு முற்பாடர் ஏ, உபேயத்திற்கு எல்லை நிலம் பி, இருக்கும் நாளைக்கு உசா துணை சி. இவங்க மூணு செய்யறாங்க. வார்த்தைகளை பார்த்து பயப்படாதீங்க. நம்ம திருப்பி திருப்பி படிச்ச விஷயம்தான். எளிமையான விஷயமா இருந்தா நான் எடுத்து உங்களுக்கு சொல்லுவேன். அடுத்து ஒரு கஷ்டமான விஷயம் இருக்கு நான் சொல்ல போறது இல்லை. ஏன்னா அது சொல்றதுக்கு எனக்கு முதல்ல அருகதை இருக்கணும், அதனால அது சொல்ல போறது இல்லை. இது புரிஞ்சுக்கிற விஷயம், நீங்க பல தடவை கேட்டதுனால அதை கேட்கலாம். உபாயத்திற்கும் முற்பாடர் அப்படின்னா என்ன? ஆச்சாரியன் கொண்டு போய் சேர்த்தது யார் சுவாமி? நமக்கு முதல்ல இந்த விஷயத்துல ஈடுபாடு ஏற்படுத்தி அவர் முன்னாடி இருந்து நடத்தி காட்டினார்ல, நம்ம பார்த்து என்ன சொல்ற, சுவாமி அடியெல்லாம் பஞ்சசம்ஸ்காரம் பண்ணிட்டு தான் வாழறேன், பயப்படாதீங்க, நல்ல விஷயம் பண்ணலாம் அப்படின்னு அவர் முற்பட்டு நடக்கிறார் இல்லையா? அப்ப நமக்கு இவரே வழி. ஆச்சாரியன் இடத்துல கொண்டு போய் சேர்க்கறதுக்கு அவர் காரணமா இருக்கார். நமக்கு முன்ன நடந்து காட்டுறாங்க. உபாயத்திற்கு முற்பாடு அப்படின்னா எம்பெருமானை அடைவதற்கான வழி. சரணாகதிக்கு அவர்கள் தான் முன்னால நின்று நடந்து காட்டுறாங்க. உபாயத்திற்கு முற்பாடு. உபேயத்திற்கு எல்லை நிலம் ரொம்ப எளிமை. கடைசியில பரம புருஷார்த்தம் என்ன? பகவானுக்கு கைங்கரியமா பாகவதர்களுக்கு கைங்கரியமா? உற்றதும் உன் அடியார்க்கு அடிமை அப்படின்னா ததீய சேஷத்துவம், ததீய கைங்கரியம். அப்ப உபேயம்னா அனுபவித்தல், மோட்சத்துக்கு போய் பரம புருஷார்த்தம். உபேயம்னா புருஷார்த்தம், அடைந்து அனுபவிக்கிற விஷயம். அங்க போய் என்ன பண்ணணும்னு கேட்டா அங்க பகவான் கைங்கரியம் இல்லை, எல்லை நிலம். பெருமாளுக்கு ரொம்ப என்ன முடியுமா? அவருடைய அடியவர்களுக்கு தொண்டு செய்யறது தானே பகவானை புரியும். அப்ப அந்த ஸ்ரீ வைஷ்ணவர்கள் என்னவா இருக்காங்க? தொண்டை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அடியவர்களா இருக்க போறாங்க. அதனால உபேயத்திற்கு எல்லை நிலம். மூன்றாவது, சுவாமி நீ இதை சொல்றது எல்லாமே அங்க போறதுக்கு வழிகாட்டினாங்க, அங்க போய் இங்க எதுக்குன்னு கேட்டா இருக்கும் நாளைக்கு இந்த சம்சாரத்துல நம்ம சரீரத்தோட இருக்கோம் இல்லையா, இந்த பூமியில இருக்கும் வரை உஷா துணை நமக்கு கூட துணையா இருக்க போறது யார்? கைப்பிடிச்சு வழிகாட்டியா இருக்க போறது, உஷா துணையா இருக்க போறவர்கள் இவர்கள் தான். அப்ப உபாயத்திற்கு முன்னின்று நடந்து காட்டுகிறார்கள். நாளைக்கு அங்க போனா கைங்கரியத்தை ஏற்றுக்கொள்ள போகிறார்கள். இருக்கிற நாளைக்கு நமக்கு உஷா துணையாக கூட பொழுதுபோக்குக்காக நல்ல வழியில வைக்கிறதுக்கு இருக்கிறார்கள். எதனால ஏன் இதெல்லாம் பண்றாங்கன்னா, நாம எப்படி இருந்தோம்? அக்ஞனாய், நமக்கு ஞானம் இல்லாம இருந்தோம். அதனால உபாயத்திற்கு முற்பாடர். இங்க ஏ ஏன்னு போட்டுக்கோங்க. உபாயத்தின் முற்பாடர் எதனாலே? நாம அக்ஞன், நமக்கு ஞானம் இல்லாம இருந்தது, அவர்கள் ஞானத்தை கொடுக்கிறார்கள். கொடுக்கிறதுனா என்ன? உபாயத்திற்கு முற்பாடரா இருக்கு. அசக்தனாய், நாம சக்தி இல்லாம இருந்தோம். எந்த சக்தி இல்லாம இருந்தோம்னு கேட்டா இந்த வாழ்நாள்ல எப்படி நடக்கிறதுன்னு தெரியல.
கண்டபடி நடந்துக்கிறோமா அப்படின்னு இருந்தோம். நம்ம அசக்தனா இருந்தோமா. அவர்கள் என்ன பண்றாங்க, இருக்கும் நாளைக்கு உசா துணையாய். அப்ப இங்க இருக்கிற நாளையில நம்ம கூட சக்தியை கொடுக்குறாங்க அவங்கதான் நல்லபடியா வாழ்க்கையை நடத்துறதுக்கு. அப்போ சீன்னு எழுதிக்கோங்க, அக்யனாய்னா ஏனுடைய பரிமாற்றம், எதனாலங்கிறதுக்கு. இப்ப அசக்தனாய் அவங்க என்ன பண்றாங்க, நம்ம அசக்தனா இருக்கிறதுனால அவர்கள் சக்தியாக பக்கத்துல இருக்காங்க. அப்புறமா அப்பிராப்தனான என்னை போய் கடைசியில அதை அனுபவிப்போமான்னு நினைச்சிட்டு இருந்தனா, கவலைப்படாது எனக்கே நீ கைங்கரியம் பண்ணலாம்னு அந்த ஸ்ரீ வைஷ்ணவர்களே இருக்காங்க. அப்ப அப்பிராப்தனா இருக்கிற என்னை பிராப்தனாக மாற்றுகிறார்கள். அக்ஞனாய் இருந்தனை ஞானியாக்குறார்கள், அசக்தனாய் இருக்கிறவனை சக்தனாக்குகிறார்கள், அப்பிராப்தனாக இருக்கிறவனை பிராப்தனாக ஆக்குகிறார்கள். என்னை அனுகிரகித்து ஆச்சாரிய சமாசிரயணம் பண்ணவா என்று அழைத்து கொண்டு போய் உபாயத்திற்கு முற்பாடர். அவங்க தானே கூட்டு போய் ஆச்சாரிய பண்ணுப்பா சம்ஸ்காரம் பண்ணிக்கோ அப்படின்னு கூட்டு போய் சேர்த்து விடுறாங்க. ஆசிரயிப்பித்த மகோ அபகாரகன் உத்தேசிய பிரதிபத்தி உண்டாகை. அப்ப ஸ்ரீ வைஷ்ணவர்கள் கிட்ட எப்படி இருக்கணும், இந்த மூன்று விஷயங்களிலே அவர்கள் தான் உத்தேசியர்கள் என்று இருக்கணும். கொஞ்சம் நிதானமா யோசிக்க, ரொம்ப அழகான விஷயம். எப்படியோ நமக்கு தெரிஞ்சு நீங்க அடியெல்லாம் பாக்குறேன், பல பேர் இன்னைக்கு பஞ்ச சம்ஸ்காரம் பண்ணிக்கிறாங்கன்னா சுவாமி வார்த்தைகளை கேட்டு எங்கெங்கேயோ உலகத்துல இருப்பாங்க.